டேஸ்டியான டாபா ஸ்டைல் ராஜ்மா மசாலா செய்ய மிக்சர் ஜாரில் நறுக்கின தக்காளி போட்டு அரைக்கணும்.
ஓ, ஏப்ரலில் கரையா ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel உள்ளே, தக்காளி கரை வெளியே.
ஊற வச்ச 1 கப் ராஜ்மாவை ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி உப்பு, காரம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, எண்ணெயை ஊற்றி குக்கரை மூடி 4-5 விசிலுக்கு வேக விடுங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஜீரகம், காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, திருவின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். இதில் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், தனியாத்தூள், ஜீராத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு வேக வச்ச ராஜ்மாவை தண்ணியோட பேனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேனை மூடி ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விடணும். கொஞ்சம் கசூரி மேத்தி, நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிருங்க. தாளிப்புக்கு சின்ன பேனில் நெய், ஜீரகம், பெருங்காயத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், இஞ்சி, பச்சை மிளகாய் கீரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தாளிப்பை ராஜ்மா மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் பிரமாதமான டாபா ஸ்டைல் ராஜ்மா மசாலா தயார்.
Surf Excel உள்ளே, சாப்பாடு கரை வெளியே.